அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. உயிரோட்டமுள்ள ஈச்ச மரக்கட்டை. ஜாபிர் பின் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவித்தார்கள், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெள்ளிக்கிழமை நாளின் போது பள்ளிவாசலில் தூணாக இருந்த ஒரு பேரிச்ச மரத்தின் அடிபாகத்தின் மீது சாய்ந்தபடி உரையாற்றிய வண்ணம் நின்றிருந்தார்கள். அப்போது ஒருவர், அல்லாஹுடைய தூதர் அவர்களே, நாங்கள் உங்களுக்கு ஓர் உயரமான மேடை மிம்பர் செய்து கொடுக்கலாமா என்று கேட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்கள் விரும்பினால் செய்து கொடுங்கள் என்று பதில் சொன்னார்கள். அவ்வாறே அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உயரமான மிம்பர் உரை மேடை ஒன்றை செய்து கொடுத்தார்கள். ஜும்மாவுடைய நாள் வெள்ளிக்கிழமை வந்தபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உரை நிகழ்த்துவதற்கு உரை மேடைக்கு சென்றார்கள். உடனே அந்த பேரீச்ச மரக்கட்டை குழந்தையைப் போல் தேம்பியது, அழுதது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் மீது இருந்த அந்த சூழலிலே இப்போது இன்னொரு புதியதொரு மேடைக்கு போய்விட்டார்களே என்று அந்த ஈச்ச மரக்கட்டையினுடைய அழுகை அமைந்திருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மீது இனிமேல் சாய்ந்து கொண்டு உரை நிகழ்த்த மாட்டார்களே என்கின்ற ஆதங்கத்தில் அந்த ஈச்ச மரக்கட்டை அழுதது. இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே 3584 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டது. மிம்பர் என்பது இஸ்லாமிய மார்க்கத்தின் பரிபூரண தன்மையையும் அதன் முழுமையான வாழ்க்கை திட்டத்தையும் அது உலகத்திற்கு சொல்கின்ற தூது செய்தியையும் எடுத்துரைப்பதற்கு உண்டான மிகப்பெரிய ஒரு பெருமதி வாய்ந்த ஓர் ஊடகம் என்று சொல்லலாம். இந்த ஊடகம் விலை மதிப்பற்றது. இங்கு சொல்லப்படுகின்ற செய்திகள் வானவர்களால் சூழப்பட்ட ஒரு சபையை நோக்கியே பேசப்படுகிறது. அல்லாஹுவின் அருளும் அமைதியும் இறங்கி கொண்டிருக்கக்கூடிய உயர்ந்த சபையை நோக்கியே இந்த மிம்பர் படி, மிம்பர் மேடை அமையப்பெற்றிருக்கின்றன. இத்தகைய ஒரு சூழ்நிலையிலே அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்கனவே பயன்படுத்தி வந்த ஈச்ச மரக்கட்டை அது இனிமேல் பயன்பாடு இல்லாத வகையிலே அது ஒதுக்கி வைக்கப்பட்டு புதியதொரு மிம்பர் மேடையில் ஏறி அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உரை நிகழ்த்துகின்ற போது, இது காணும் வரைக்கும் நம்மீதுதானே சாய்ந்து கொண்டு உரை நிகழ்த்தினார்கள், ஆனால் இன்றைக்கு புதியதொரு மேடைக்கு சென்று விட்டார்களே, இனிமேல் நமக்கு அந்த பழைய நிலை, பழைய பாக்கியம் கிடைக்காமல் போய்விடுமே என்கின்ற ஆதங்கத்தில் தன்னுடைய உயிரோட்டமான அழுகையை அந்த ஈச்ச மரக்கட்டை வெளிப்படுத்தியதை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புரிந்து கொண்டு மிம்பர் மேடையிலே இருந்து கீழே வந்து அழுகின்ற குழந்தையை தடவி கொடுப்பதை போன்று தடவி கொடுத்தார்கள். அதனுடைய அழுகை அப்படியே சன்னஞ்சன்னமாக குறைந்து விட்டது. இதுதான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் கட்டப்பட்ட மஸ்ஜிதுன் நபவி என்கின்ற பள்ளியிலே நடைபெற்ற உயிரோட்டமான விஷயங்களில் ஒன்றாக பாவிக்கப்படுகிறது. ஈச்ச மரக்கட்டையாக இருந்தாலும் அதற்கு அல்லாஹுடைய தூதரை அறிந்து கொள்கின்ற, புரிந்து கொள்கின்ற பாக்கியத்தை அல்லாஹ் வழங்கியிருந்தான். எனவே அவர்கள் சாய்ந்திருக்கின்ற போது சந்தோஷமாக இருந்த ஈச்ச மரக்கட்டை தன்னை விட்டுவிட்டு இன்னொரு மிம்பரின் பக்கம் அவர்கள் போய்விட்டார்கள் என்ற போது தன் ஆதங்கத்தை அழுகையாக வெளிப்படுத்தியதைத்தான் நாம் உயிரோட்டமான நிகழ்வுகளாக பார்க்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்கக்கூடிய நல்லோர்களாக நம்மையும் நம் சந்ததிகளையும் ஆக்கி வைப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.